ஆத்மா ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இப்ப நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பார்த்திங்கன்னா ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குங்க எப்பயுமே என்னதான் நமக்கு ஒரு விடை கிடைத்தாலும் மறுபடியும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கான கேள்விகள் உருவாக்கிட்டே இருக்கும் தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும் என்ன செய்ய போகிறோம் ஏது பண்ண போறோம் இது எப்படி சாத்தியப்படும் இது சரியா நடக்குதா நடக்கலையா எனக்கே இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறது நமக்குள்ள ஆயிரம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க மனுஷனாக பிறந்த ஒவ்வொரு ஒரு மனதிலும் இது இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது கேள்விக்குறியாகவே இருப்பாங்க அதுவும் கேள்விக்குறியாக ஆக்கணும்னு நிறைய பேர் இவங்களை நினச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க இவங்க வாழ்க்கையை ஏதோ ஒரு விதத்தில் என்ன எது நடக்குது அப்படிங்கிறதுல கேள்விக்குறியாக ஆக்கி விட்டணும் இவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாது சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க மறைமுகமாகவும் இருக்கலாம் நேரடியாகவும் இருக்கலாம் எப்பயுமே இதை தாங்க இருக்கீங்க என் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகுது எனக்கு நல்லது நடக்கப் போகுதுன்னு ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கலையேன்னு நினைக்கிறீங்க அப்படிலாம் இல்லைங்க இந்த மாற்றம் உங்களுக்கு சுப பலனை தரக்கூடிய மாற்றமாக தாங்க இருக்குது இந்த பதிவை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட போகும் அதிர்ஷ்டமான காலம் இது தாங்க பதினைந்து ஆண்டுகளாக படாத பாடுபட்டு இருக்கீங்க ஏன்னா இப்ப கிரகப்பெயர்ச்சிகள் நடக்க போதுங்க ஜூலை மாதத்தில் நமக்கு நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த காலகட்டம் நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்குது அப்படிங்கறத இந்த தலைப்பு அப்படித்தானுங்க அதை வைத்துத்தான் இனி வரக்கூடிய நாட்கள் நமக்கு என்ன பலன்கள் எப்படியெல்லாம் சாதகமான அமைப்பு ஏற்பட போகுதுங்கிறத பார்க்க போறோம் விருச்சக ராசியை பொறுத்த வரையில் அவங்க வந்து ரொம்ப நல்ல குணமாக இருந்தாலும் கோவக்காரங்க முன்கோபி அப்படிங்கிற பேர் எடுத்துட்டாங்க காரணம் என்னன்னா அவங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் எப்பயுமே கொஞ்சம் சூடு தானுங்க உஷ்ணமானவர் தான் செவ்வாய் செவ்வாய் கிரகமானது கொஞ்சம் சூடாக தான் இருக்கும் அதனால தான் இவங்க எப்பயுமே கொஞ்சம் கோபக்காரர்களாக தெரிவார்கள் ஆனால் இவங்களிடம் பழகினாதான் தெரியும் இவங்கள மாதிரி ஒரு குழந்தை தன்மை யாருக்கிட்டே இருக்காது அந்த மனமானது அவங்களோட மனசு அவ்வளவு குழந்தை குணமாக தான் இருப்பாங்க ஆனால் வெளியே வந்து அவங்க வந்து பேசும் பொழுதோ இல்லை முகத்தில் காமிச்சுக்கிற விதமோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோபத்திற்கு அறிகுறியாக தான் காமிப்பாங்க எப்பொழுதும் ஒரு சூடாக இருக்க மாதிரி தான் இருப்பாங்க இதுக்கு காரணம் அவங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் இனி வரக்கூடிய காலங்களில் இவங்க இதை மாதிரி இருக்கலாமா வேணாமா இது சாதகமாக பாதகமானு அப்புறம் பார்க்கலாம் ஆனால் இவங்களோட நேச்சரே அப்படித்தான் பழகினவங்களுக்கு மட்டும்தான் புரியும் இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சும்மா பார்த்துட்டு போகிறவங்க வந்து எப்படி வேணாலையும் பார்த்துட்டு போட்டோம் அது பிரச்சனை கிடையாது ஆனால் பார்க்கும் பொழுதே இவங்க கோபக்காரங்க இவங்க முடிவு பண்ணி நிறைய பேர் நல்ல விஷயங்கள் உள்ளவர்கள் கூட இவங்கக்கிட்ட வர்றதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க கொஞ்சம் கோமாக இருக்கிறப்பா நம்ம எதுக்குப்பா இந்த தேவை இல்லாமல் கிட்ட போய்ட்டு நம்ம எதாவது சொல்லிட்டாருனா சொல்லிட்டாங்கன்னா அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் தான் இன்றைய வரைக்கும் இருக்கீங்க இதை நீங்கள் கொஞ்சம் பாத்திக்கணும் இது உங்களுக்கு பாதகமான அமைப்பாக தாங்க இருக்கு இன்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை நிறைய கவலை நிறைய தேவையில்லாத வீண் விரையும் எல்லாத்தையும் சந்தித்ததுனாலேயே பெரும்பாலான விருச்சகராசிக்காரர்கள் இயல்பாகவே கோமமாக இருக்கிறதுக்காரணம் அதுவும் ஒன்று ஏன்னா இழப்புகளை பல மடங்கு இவங்க சந்திச்சிருக்காங்க துரோகத்தை அதிகமாக சந்திச்சிருப்பாங்க யாரெல்லாம் எதெல்லாம் இவங்க எதிர்பார்த்து இவங்க இப்படி இருப்பாங்களான்னு நினச்சிருப்பீங்க கடைசியில் அவங்க வேறு விதமாக அவங்க இருந்திருப்பாங்க ஏன்னா உங்களோட நினைவுகள் வேறு மாதிரி இருந்திருக்கும் நீங்கள் யோசித்து வச்சவங்க வேறு மாதிரி இருந்திருப்பாங்க திருப்பி அவங்க உங்களுக்கு செஞ்சுட்டு போன விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு துரோகத்தை அள்ளி கொடுத்ததுனால எந்த நேரமும் அந்த டென்ஷன் கோபம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும் அதே போல் வேலையிலேயே சிலருக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருந்துச்சு இந்த சனி பயிற்சி ஆச்சு பார்த்திங்களா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொஞ்சம் மாறுதல் அடைஞ்சிருக்கும் அதுக்கு முன்னாடி வரைக்குமே உங்களுக்கு சனியால் பல மடங்கு பாதகங்களாகவே தான் இருந்துச்சு பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு அதில் இருந்து வெளியே வந்தாலும் நீங்கள் இன்னும் அந்த ஒரு அந்த பாதிப்போட விளைவுகள் அந்த வ வடுவாகவே இருப்பதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கோபத்திற்குரியவர்களாகவே இருந்துக்கிட்டு இருக்கீங்க நாள் வரைக்குமே அந்த கோப உணர்வு இருந்துக்கிட்டு தான் இருக்குது கொஞ்சம் முயற்சி பண்ணால் அதை சரி பண்ணிக்கலாம் ஏன்னா இது உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது நீங்கள் இயல்பாகவே நல்ல குணத்திற்கும் நல்ல மனுஷ தன்மையோடு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான் இலகிய மனசுன்னு சொல்ல போனால் அது உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு யாருக்காவது ஒரு கஷ்டன்னா முன்னே போய் நிற்கிறவங்க யாருன்னு பாருங்கள் ராசியாக தான் இருக்கும் தைரியத்தோடு நிற்பாங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் இருக்கிறேன் அப்படின்னு துணையாக நிற்கக்கூடியவர்களும் அவங்க தான் இப்படிப்பட்ட விருச்சத ராசிக்காரர்கள் எப்பொழுதும் நல்ல மனசோடு இருக்கக்கூடியவர்கள் நல்லாவே இருக்கணும் தான் இறைவனும் இவங்களுக்கு அனுகரகம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க பத்தாவது இடம் எந்த இடம்னு பார்க்குறீங்களா தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து தான் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் அதில் இருக்கார் பொதுவாகவே எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் நவ கிரகத்தில் எட்டு கிரகங்கள் எப்படி இருந்தாலும் நம்ம ராசிநாதன் சொல்லக்கூடிய அந்த ராசிக்கு அவங்க அந்த ராசிநாதன் மட்டும் சரியான இடத்துல இருந்து சரியான பார்வை பார்த்தாலே எல்லாருக்கும் நல்ல பலன் கிடைக்கும் அந்த ராசிக்கு முழுமையாக பலன் கிடைக்கும் அப்படி தாங்க இப்போ செவ்வாய் பகவான் தொழில் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் போய் உட்கார்ந்துருக்காருங்க பத்தாவது இடத்துல அவர் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த காலமா தாங்க இந்த காலம் இருக்குது இது உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது அப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிநாதன் சாதகமான அமைப்பை கொண்டுகிட்டு போயிட்ருக்காருங்க உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படும் சரியான தொழில் இல்லைங்க இவ்வளோ நாளாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் எனக்கான வேலை இல்லை தொழில் முயற்சி பண்ணாலும் நிறைய இடத்துல தோத்துட்டேன் நிறைய பொருளாதாரத்தை இழந்துட்டு இருக்கவங்களாம் நிறைய பேர் தாங்க ராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் தொழிலை சுத்தமாக விட்டுட்டு தன் வாழ்வாதாரத்தையே இழந்தவங்கள்லாம் பெரும்பாலான இருக்காங்க ஏன்னா அந்த காலகட்டம் அந்த சனிப்பெயர்ச்சியானது சனி பகவான் மூலம் இவங்க நிறைய ஏழ்ற சனியில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தது அதுக்கு அடுத்த வரக்கூடிய எல்லா காலங்களிலுமே சில பிரச்சனைகளையே சந்திச்சுட்டு வந்திருக்காங்க கிரகங்கள் சரியான அமைப்பில் இல்லாதனால இது நாள் வரையிலுமே எத்தனையோ பேர் கடந்த பத்து ஆண்டுகளாகவே நான் சொல்றேன் பத்தில் இருந்து பனிரெண்டு ஆண்டு காலங்கள் ராசிக்காரர்கள் நரக வேதனை அனுபவித்தவர்கள் பெரும்பாலானோர் ஆனால் இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு மன தாங்க இன்னைய வரைக்கும் அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பீங்க நல்லா யோசிச்சு பாருங்க எந்தெந்த இடத்துல எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்கன்னு ஆனால் நீங்கள் அப்படி இருந்தும் நீங்கள் தைரியத்தோடு இருக்கிறது காரணம் உங்களுடைய மன வலிமை தாங்க அது உங்களுக்கே தெரியும் ஏன்னா பிரச்சனை ஜாஸ்தி தான் இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாது இறைவா நீ பார்த்துக்கோ உன் பேரில் பாரத்தை போடுற அப்படின்னு பெரும்பாலான ஒரு தைரியமாக நின்னது காரணம் இறைவன் மேலே இருந்த இது இதையெல்லாம் நடந்துச்சுங்க யாரும் இல்லைன்னா சொல்ல முடியாது நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல இடங்களில் நீங்கள் உங்களோட தைரியத்தை வச்சு தான் நின்று இருக்கிறீங்க அதாவது சிம்ம ராசியில் போயிட்டு உங்கள் ராசிநாதன் உட்கார்ந்துருக்கிறது எப்படின்னா சூரியன் பகவானோட ராசிநாதன் சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் தான் ராசிநாதன் அந்த இடத்துல போய் அமர்ந்து இருக்கிறதுனால நிறைய நியாயத்திற்கு சொந்தக்காரர் அவருங்க சூரிய பகவான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மரியாதையை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்தஸ்து கௌரவம் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்களை தீர்ப்பார் தலைமை பொறுப்பை வாங்கி கொடுக்குறவர் இவர் எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்தில் சிம்ம ராசியின் ராசியில் வந்து செவ்வாய் பகவான் அமர்ந்து ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அதில் தாங்க இருக்கார் அப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்கள் ராசிநாதன் எப்படி ஏற்படுத்தி கொடுக்குறாரு உங்களுக்கான மரியாதை கௌரவம் அந்தஸ்து நியாயமாக கிடைக்க வேண்டிய அத்தனையும் எத்தனை பேர் உங்களை ஏமாற்றிட்டுருக்கலாம் ஆனால் அதெல்லாம் கிடைக்க வைக்கிறாங்க எதையெல்லாம் எழுந்தீர்களோ அதெல்லாம் பெறுவதற்கான காலம் யாதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலமாக இருக்குங்க ஜூன் இருபத்தி ஆறுக்குள்ளே ஏதாவது விஷயங்கள் பூர்வீக சொத்துலேருந்து ஏதாவது நீங்கள் அதை வந்து கேட்கணும் இல்லை இதனால் வரைக்கும் பிரச்சனை இருக்குது கே கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்குன்றவங்க கூட இப்போ நீங்கள் போய் அதை நல்லா மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதகமான வந்து வழிவகை ஏற்பட்டுடுங்க உரிய பொருள் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தொழில் மறுபடியும் சொல்கிறேன் தொழில் இழந்தவர்கள் துணிச்சலோடு இருந்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்கானது சரியான அமைப்பு ஏற்படலைன்னு பல இடங்களில் மன உளைச்சலாகவே இருந்திருப்பீங்க மன அழுத்தத்திற்கு போனவர்களும் பல பேர் என்னடா இது எல்லாருக்கும் சரியாக அமைஞ்சிருக்கு நமக்கு ஏன் அமையலை நாம் என்ன பண்ணோம் சரியாதானே இருந்தோம் அப்படின்லாம் வருத்தப்பட்டிருப்பீங்க அந்த எல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க உங்களுக்கு சரியான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க நிம்மதியான நிலையான அமைப்பை இப்போ ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது செவ்வாய் உங்கள் ராசிநாதன் ஜூலை இருபத்தி ஆறு வரையிலும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குற தொழில் முயற்சி பண்ணக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக வேறு வேலைக்கு போகணும் அப்படின்னா போகலாம் இல்லைங்க நான் சொந்த முயற்சி போட போகிறேன் பொருளாதார ரீதியாக நான் ஏதாவது பண்ணி நான் சரி பண்ணிக்க போகிறேன் என் வாழ்வாதாரத்தை மாற்றிக்க போகிறேன்னு நினச்சிங்கன்னா இப்போ பண்ணிக்கலாம் அது சரியான அமைப்பில் தான் இருக்குது அதே போல் எந்த பொருளாதார ரீதியாக நீங்கள் சங்கடங்களை அனுபவித்தீர்களோ அந்த பொருளாதாரம் உங்களுக்கு வரவு செலவு கணக்கெல்லாம் சரியாக பார்க்கக்கூடிய அம்சமும் இப்போ கிடைக்கும் அதே போல் உங்களுக்கு ரொட்டேஷன் பண வரவு இல்லாமல் சிதைஞ்சு போனவங்க நிறைய பேர் இப்போ பண வரவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இப்படி இருந்து இங்கே அந்த கையில் வாங்கி அந்த கையில் கொடுத்தாலும் சரி எப்படியோ ஒன்று உங்கள் கைக்கு ஒரு பணம் வரும்பொழுது மனதுக்குள் ஒரு தைரியம் வரும் இன்னும் ஏதாவது செய்யலாமாங்கிற ஒரு யோசனைலாம் வரும் பார்த்திங்களா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது எதையெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க பலமாக இருக்கார் தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு அதனால் இப்போ நீங்கள் எதை செய்யணும் ஏன்னா இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும்ங்க திருப்பி கிடைக்காதுன்ற ஒன்றும் கிடையாது திருப்பி நமக்கு வரணும்னு இருந்தால் நிச்சயமாக கால ந நேரம் இப்படி பொழுது நமக்கு வந்து சேர்ந்துடும் இறைவனோட அனுகிரகம் அதுதாங்க எப்பொழுதும் எல்லாரும் ஒரே மாதிரியே கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும்னு நினைக்க மாட்டார் அதற்கான கிரக மாற்றங்கள் தான் இதெல்லாம் இப்போ இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க இந்த ஜூலை இருபத்தி ஆறு வரையிலும் நீங்கள் எதை எதாவது செய்யணும் ஏதாவது நமக்கு சாதகமான பலன் கிடைக்கணும்னு நீங்கள் யோசித்து வச்சுருந்தீங்கன்னா அதை இப்போ முயற்சி பண்ணுங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு எட்டாவது இடத்தில் அஷ்டம குருவாக அமர்ந்திருக்காருங்க இப்போ அஷ்டம குருவாக இருப்பவர் என்ன செய்வார் இவர் நமக்கு சாதகமாக பாதகமானு யோசிச்சிங்கன்னா அஷ்டம குரு வந்து ச நமக்கு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு தாங்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதனால் என்ன பண்ணுங்கள் இப்போ ஏதாவது வண்டி வாகனம் வாங்க போகிறீங்கன்னா உங்களோட கா பணம் இருந்தால் மட்டும் தான் செய்யணும் தொழில் வந்து முயற்சி பண்ண போறீங்கன்னா உங்கள் கையில் பணம் இருந்தால் மட்டும்தான் செய்யணும் வீடு வாங்கிறது இடம் வாங்கிறது வீடு கட்டுவது எந்த வேலையாக இருந்தாலும் சொந்த முயற்சியில் செய்தால் மட்டும் ஜெயிக்கலாங்க ஏன்னா குரு பகவான் அஷ்டத்தில் இருக்கிறதுனால எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சில விஷயங்கள் கடன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கடன் வாங்கி ஏதாவது செய்யலாமா இந்த நேரம் நமக்கு சரியாக இருக்குமான்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பாதகமாக தாங்க போகும் நிச்சயமாக கடன் வாங்கக்கூடாதுங்க கடன் ஏற்கனவே இருக்கிற கடனை நான் அடைக்க முடியுமான்னாலே இந்த காலகட்டம் அடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் எடுக்கக்கூடியதாக இருக்குது மறுபடியும் நீங்கள் கடன் வாங்கி எதாவது செய்யலாம் அடுத்தது மாற்றி நம்ம இதை பண்ணி அதை பண்ணி கொடுக்கலான்னு ஏதாவது யோசிச்சிங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துரும் ஏன்னா ஓராண்டு காலங்களுக்கு நீ உங்களுக்கு வந்து குரு பகவான் அஷ்டமத்தில் தான் இருப்பார் அதனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கடன் வாங்குவதை மட்டும் தவிர்த்துருங்க இயல்பாக என்ன வேலைலாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கோங்க அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் உங்கள் பொருளாதாரம் எவ்வளோ இருக்கோ மற்றவங்க சொல்கிறத கேட்கக்கூடாது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் செஞ்சுக்கணும் ஒரு சிலவங்க உங்களை உசு பேத்தி ஆடம்பர செலவெல்லாம் பண்ண வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே போல் உறவினர்கள் மூலமாக சில விஷயங்கள் உங்களுக்கு விரயமாக வாய்ப்பு பொருளாதார ரீதியாக விரயங்களை ஏற்படுத்தி விட்டுருவாங்க உங்களுக்கு இதை சொல்லுவாங்க ஆலோசனை சொல்லுவாங்க அதை செய்யலாம் இதை செய்யலாம் இந்த காசு அதில் போட்டிங்கன்னா பத்து மடங்கு வரும் அஞ்சு மடங்கு வரும்னு அது எதுவுமே வராதுங்க நீங்கள் போட்டது திருப்பி வருமானே சந்தேகமாக போயிடும் அதனால் முடிந்த வரையிலும் விருச்சகராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலமும் இந்த காலம்தான் ஏன்னா அஷ்டமத்து குருன்றது சாதாரண விஷயம் கிடையாது சில விஷயங்களை நாம் சிந்திச்சு செயல்பட்டு தான் ஆகணும் அதுக்கும் இறைவன் நமக்கு வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் ஸ்பீடு பிரேக் மாதிரி சில கிரகங்கள் நமக்கு வந்து ஸ்டாப் பண்ணுறது அதை போல தான் எங்கேயாவது விழுந்தா அதிகமாக அடிபட்டுரும்னால நிதானமாக செல்லுங்க அப்படிங்கிறத இறைவனே சொல்கிறார் அப்போ என்ன பண்ணுங்க ஏதாவது நீங்கள் செய்யணும் முயற்சி பண்ணணும் வண்டி வாகனம் எடுக்கிறது கார் எடுக்கிறது வீடு கட்டுறது இடம் வாங்குறது குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணுவதாக கூட இருந்தால் கூட அந்த செலவை கரெக்டாக பார்த்து தான் பண்ணணும் இல்லை நான் எக்ஸ்ட்ரா அஞ்சு பவுன் போட்டு பண்ணுறேன் எக்ஸ்ட்ரா பத்து பவுன் போடுறாங்க நான் ஆடம்பரமாக திருமணம் பண்ணுறேன் நீங்கள் ஏதாவது இறங்குனீங்கன்னா அது உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் உங்களால் என்ன முடியுதோ செய்யுங்க ஒரு குறிப்பிட்ட காலங்கள் போன பிறகு அதுக்கப்புறம் கூட செய்யலாம் தப்பு கிடையாது மனசை நீங்கள் தான் தெளிவாக வச்சுக்கணும் அறிவை நீங்கள் தெளிவாக பயன்படுத்திக்கணும் இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் நேராக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அருமையான காலகட்டமாக இருக்குதுங்க அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏழாவது இடத்துல உட்காந்துருக்கார் இவர் சாதகமாக இருக்காரா பாதகமாக இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கிறாருங்க சுக்கிரனால் உங்களுக்கு நல்ல அம்சங்கள் மாற்றங்கள் ஏற்படும் இப்போ சுக்கிரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால திருமண யோகம் உண்டாகும் ஏன்னா மனைவி யோகத்தை ஆண் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பா நடக்கும் மனைவியோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் விருச்சகத்துக்கு வந்து சுக்கிர பகவான் மூலம் நடக்குது அதே போல வண்டி வாகனம் வாங்குறது அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு அவரே சரியான அமைப்பில் தான் ஏழாம் இடத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது நல்ல பலன் கிடைக்குதுங்க அதே போல சொத்து வந்து சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான சொத்துக்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஆண்டி கூட அரசனாவான்னு சொல்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானால தான் யாரையும் எடை போட முடியாத இடத்துக்கு கொண்டுட்டு போகிறது யாருன்னு பார்க்குறீங்களா அவர் சுக்கிரன் தான் எந்த நிலையில் யார் எப்படி இருக்காங்கன்னு திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்தில் இருப்பதனால திருமண யோகம் இப்போ முயற்சிகள் எல்லாமே வெற்றி ஆய்வு ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் சொந்த வீட்டில் அமர்ந்து அவர் எல்லாருக்கும் பலன் கொடுத்துட்டு இருக்காரு அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்காருங்க அதே போல் புதன் பகவான் ஒன்பதாவது இடத்துல இருந்து உங்களுக்கு மாற்றத்தை அவரும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு நல்ல விதத்தில் உங்களுக்கு சுக்கிரனும் இருக்கு புதனும் நல்லா இருக்கு உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட் என்னும் பொழுது மாறுதல் நல்லா இருக்குதுங்க சாதகமான காலகட்டத்தை தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க சாதகமாக தான் இருக்குது ஏன்னா ஜூலை பதினெட்டு வரையிலுமே பாக்கியஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் உங்களுக்கு பலன் கொடுத்துட்ருக்காரு ஜூலை மாதம் வந்து உங்களுக்கு நல்ல பலனாகத்தாங்க இருக்குது ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை காரியங்களையும் முயற்சி பண்ணால் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம் அப்போ புதன் பகவான் ஜூலை பதினெட்டு வரைக்கும் தாய் வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசியில் அமர்ந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க இதையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும் இதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது இதை நீங்கள் சாதகமா ஆக்கிக்கிறது உங்கள் கையில தான் இருக்கு சில விஷயங்களை எப்படி கேட்கறது எப்படி முயற்சி பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தால் கூட அது ஏதோ ஒரு விதத்தில் அந்த முயற்சியெல்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது மாற்றம் ஏற்படும் ஒரு சில இடத்துல நம்ம கேட்டால் கிடைக்கும் ஆனால் கேட்க மாட்டீங்க ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் நான் ஏன் கேட்கணும் நம்ம வந்து கேட்டால் ஏதாவது தப்பா சொல்லிட்டாங்கன்னா இல்லை கேட்க கேட்டதுனால அவமானம் ஆயிடுச்சுனா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துட்டு இருப்பீங்க ஆனால் இப்போ எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்குதுங்க ஒரு சில வேலைகளை நீங்கள் வந்து சாதிக்கணும்னு நினச்சா சில இடங்களில் வாய்ப்பை கேட்டு தாங்க ஆகணும் வாய்ப்புகள் இருந்தால் மட்டுமே நீங்கள் ஈஸியாக ஜெயிக்கலாம் இல்லனா போராட வேண்டிய அதிகமாக போராடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அது உங்களுக்கு ஏற்கனவே போராட்டத்தோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா சலிப்பு ஒரு டென்ஷன் விரக்தி இதெல்லாம் திருப்பி திருப்பி ரொட்டீனாக வந்துட்டு இருக்கோம் முடிஞ்சால் எங்கேயாவது உங்களுக்கு சாதகமான இடெலாம் எங்கே இருக்குது உங்கள் வாழ்க்கைக்கு சூழ்நிலைக்கு எப்படி பொருந்ததுன்னு பார்த்து அதன்படி செயல்பட்டிங்கன்னா இந்த காலத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னு ஜெயிச்சிடலாங்க அதே புதன் பகவான் வந்து ஜூலை பதினாறுக்கு பிறகு வக்ரகதி ஆகிறாருங்க அதனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் என்ன பலன்களை அவர் கொடுத்துட்டு இருந்தாரோ அதற்கு மேற்பட்டு அதே ஆப்போசிட்டாக கொடுப்பார் இப்போ வரைக்கும் அவர் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தா இப்போ என்ன பண்ணுவார் மாற்றி கொடுப்பார் ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே கெடுபலனாக தான் இருந்துகிட்டு இருக்கு அவரால் வந்து படிப்பு சரியாக வரல தொழில் கரெக்டாக இல்லை ஏதோ ஒரு விதத்தில் சஞ்சலமாக இருக்குன்னா அவர் வந்து இப்போ நல்ல பலனை இப்போ கொடுப்பாருங்க வக்கர பயிற்சி பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுங்க அதுதான் இப்படி ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க திடீர்னு பார்த்தா அந்த மாறுதல் கிடைக்கும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்போது ஏன் எனக்கு இந்த கஷ்டன்ற மாதிரி அந்த ஒரு குறிப்பிட்ட நான்கு மாதங்கள் மூன்று மாதங்கள் மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனையாகவே இருக்கா மாதிரி இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் வக்கரப்பயிற்சி ஆகிறதுனால ஆப்போசிட்டாக சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும் ஒன்றே ஒன்று தாங்க குடும்பத்தில் நீங்கள் பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசணும் முடிந்த வரையிலும் கணவன் மனைவியிடையே வந்து வாக்குவாதம் வராமல் தவிர்ப்பது நல்லது ரெண்டாவது படிக்கக்கூடிய பிள்ளைகள் கவனமாக படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் என்ன தான் படித்தாலும் மறதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா புதன் பகவான் கரெக்டான அமைப்பில் இருந்தால் தான் நமக்கு படிப்பு நல்ல கல்வி வந்து சரியாக வரும் இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை இது கொஞ்சம் குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டுமே தானே அவர் வக்கர பயிற்சி ஆகிறார் அதனால் அதுக்கப்புறம் சரியாக போய்டும் அதே போல் வேலை வாய்ப்பில் வந்து எதா பெரிய மாற்றம் வருமா அப்படின்னு எதிர்பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் அப்படியே தான் போகிற மாதிரி இருக்குது பெரிய மாற்றம் இல்லைங்க ஏன்னா எதா சம்பள உயர்வு கிடைக்குமா இல்லை ப்ரொமோஷன் கிடைக்குமானா வாய்ப்பு இல்லை அதே போல் நீங்களாக போயிட்டு எனக்கு இடம் மாறுதல் வேணும்னு கேட்காதீங்க அது சரியில்லாத கூட போகிற மாதிரி அமைப்பு ஏற்பட்டிருக்கும் தன்னால் வந்தால் ஏற்றுக்கோங்க அது அதுக்கப்புறம் பார்க்கலாம் அது உங்களுக்கு செட் ஆகுதா என்னான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் புரிஞ்சுக்குவீங்க முடிந்த வரைக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு சாதகமான அமைப்பாக இருக்குதுங்க இதில் எந்த என்ன ராசிக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் பலன் என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இதனால் வரைக்கும் உடலில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எலும்பு தேய்மானம் நரம்பு தேய்மானம் ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதெல்லாம் இப்போ தீர்றதுக்கான வழிவகை இருக்குதுங்க அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதே போல் ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது தொழில் வளர்ச்சி கூட ஒரு அளவுக்கு நல்லா இருக்கு ஆனால் பெரிய மாற்றம் கிடையாது ஓரளவுக்கு நிரந்தரமாக அப்படியே நிதானமாக செல்லக்கூடிய அமைப்பில் இருக்குது நீங்கள் வேகமாக செயல்படணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் காலதாமதமும் தாமதமும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு விடுவிட செய்ய முடியாது வேகமாக செய்ய முடியாது கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா மாற்றங்கள் பல வகையில் உங்களுக்கு நன்மை ஏற்படுதுங்க எல்லா விதத்திலும் இறைவன் உங்களுக்கு அனுகிரகத்தை தான் செய்கிறார் அதனால் முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்